மூணாறில் காட்டு மாட்டின் தாக்குதலில் தொழிலாளிக்கு காயம். தென்மலை எஸ்டேட் லோயர் டிவிஷனில்தான் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்வதற்கிடையில் திடீரென்று வந்த காட்டுமாடு தொழிலாளியை தாக்கியுள்ளது. காயமடைந்த தொழிலாளியான மீனாவை மூணாறில் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். மூணார் தென்மலை எஸ்டேட் லோயர் டிவிஷனில் தான் கடந்த தினம் காலை காட்டு மாட்டின் தாக்குதல் ஏற்பட்டது. தோட்ட தொழிலாளியான மீனா தான் காட்டுமாடின் தாக்குதலில் காயமடைந்தது. தொழிலாளிகள் வேலை செய்து கொண்டிருக்கும் போதுதான் திடீரென்று வந்த காட்டுமாடு இவர்களை தாக்கியுள்ளது.
இன்னைக்கு காலையில் ஒம்பது முப்பது மணி அளவில் தென்மலை எஸ்டேட் லோவர் டிவிஷன் ஒன்றாம் நம்பர் ஃபீல்டில் உரம் போட்டு கொண்டிருந்த மீனா என்கிற சகோதரியை காட்டு மாடு முட்டி தூக்கி எறிந்து விட்டது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டு மாடு இஷ்டம் போல் இருக்குது. நூற்றுக்கணக்கான மாட்டு காட்டு மாடு இருக்குது. ஆனால் எங்களுக்கு பாதுகாப்பு ஒன்றும் கிடையாது. இந்த வனத்துறையினர் வந்து கண்டிப்பாக இந்த பாதுகாப்பு கொடுக்கும்படியாகவும், இந்த நாங்கள் இந்த பகுதியில் வேலை செய்கிறதே பெரிய ஒரு கஷ்டமாக தெரியுது. வேலைக்கு போகும்போதும் வரும் போகும்போதும் எங்களுக்கு ரொம்ப பயமாக தான் இருக்கிறது. இதை வனத்துறை வனத்துறையினர் வந்து இதை பார்த்து ஒழுங்கு செய்யும்படிக்காக நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
தாக்குதலில் காயமடைந்த மீனாவை மூணாறில் மருத்துவமனையில் அனுமதித்தனர். சம்பவம் நடைபெறும் வேறொரு தொழிலாளிகளும் அந்த பகுதியில் இருந்தனர். காட்டு மாடு நிரந்தரமாக இங்கு சுற்றித் திரிவதாக தொழிலாளிகள் தெரிவித்துள்ளனர். நியூஸ் பீரோ, மூணார்.